பெரியோர்களுக்கும் வாழ்த்த வந்திருக்கும் அத்தனை பேருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் இனிய வணக்கம். கவிதாக்காக்கு நன்றி, பயங்கரமான இன்ட்ரோ கொடுக்குறாங்க. நான் அதெல்லாம் மறந்துட்டேங்க, அதெல்லாம் தாண்டி அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். பிரஜனுக்காக தான் இன்றைக்கி ஃபங்க்ஷன் நீங்கள் வந்து கலந்துருக்கேன். ரொம்ப நாளாகவே நான் பார்த்துட்ருக்கேன் பிரஜனுக்காக ஒரு சக்ஸஸ் கிடைக்கணும்னு. நிறைய தடவை பிரஜன் கூட பேசிகிட்ருக்கேன். அது இன்னும் தொடர்கதையாகவே இருக்குது. பிரஜனும் தொடர்ந்து ஓடிட்டே இருக்கார். பட் நிச்சயமாக ஒரு பெரிய அவருக்கு இப்போ நான் அஜித் சாரோட ஃபேன், எல்லாம் அஜித் சார் விஜய் சார் தான் மோஸ்ட்லி இருப்போம். ஆனால் பிரஜன் வந்து மிகப்பெரிய அர்ஜுன் சாரோட ஃபேன். ஸோ அர்ஜுன் சாருக்கு சேவகன் ஒரு படம் அவரோட லைஃப் திருப்பி கம்பேக் கொடுத்த ஒரு படம் அது. ஸோ அந்த மாதிரி ஒரு டைட்டில், அந்த ரிலேட்டட் டைட்டில் எடுத்திருக்காரு. சேவகர் அப்படின்னா வீரன், ஊழியன் அப்படின்னு அர்த்தம். ஸோ இது ஒரு பொலிட்டிக்கல் படமாக ட்ரெய்லர் பார்த்து புரியுறதால அரசியலில் தப்பு செய்கிற சிலரை வந்து தோல் உரிக்கிற மாதிரியான கதையாக இருக்கும் அப்படி தான் கணிக்கிறேன். பொலிட்டிக்கல் த்ரில்லர் தான் சொன்னாங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு படம் பண்ண பழைய வண்ணாரப்பேட்டையும் ஒரு நல்ல பொலிட்டிக்கல் த்ரில்லர். நானும் பிரஜனும், என்னோடய முதல் கதாநாயகன் பிரஜன். ஸோ அது ஒரு பொலிட்டிக்கல் த்ரில்லர் படம். அந்த படம் வந்து எங்களுக்கு ரொம்ப நல்ல பேர் கொடுத்தது. ஆனால் சிஎம் இறந்ததால் எனக்கும் பிரஜனுக்கும் கிடைக்க வேண்டிய வெற்றி அதில் கிடைக்கல. எனக்கு அதுக்கப்புறம் திரௌபதியில் சக்ஸஸ் கிடைச்சி நான் அப்படி போயிட்டேன். ஸோ பிரஜனுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றியாக இந்த சேவகன் திரைப்படம் அமையணும். அண்டு படம் எடுத்திருக்கவங்க எல்லாருமே வந்து கேரள நாட்டை சேர்ந்தவர்கள். ஸோ அவங்களோட அரசியல் வேறு, நம்மளோட அரசியல் வேறு. அவங்களோட அரசியல் வந்து அங்கே முழுக்க கம்யூனிஸ்ட் ஆட்சி, கம்யூனிஸ்ட் மக்கள் அந்த நாட்டை ஆள்றாங்க. அவங்க ஒரு கதை எழுதியிருக்காங்கன்றப்ப அந்த கதை எப்படி இருக்கும், யாரை வில்லனாக வச்சுருக்க போகிறாங்க அப்படின்னு தெரியல. நான் ஒரு படத்தை வந்து பர்சனலாக தான் கனெக்ட் பண்ணி பார்ப்பேன், வெறும் சினிமாவாக பார்க்கக்கூடிய ஆள் இல்லை. என் படமும் அப்படி தான் பிரதிபலிக்குது. என் படத்தில் வர கேரக்டர்ஸ்லாம் நீங்கள் எப்படியாவது ஐடென்டிஃபை பண்ணிடுறீங்க, இவங்கள மாதிரி சித்தரிச்சிருக்காரு. அப்படிதான் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது ஒரு ஒரு தடையும். ஆனால் எனக்கு அப்படி தான் சினிமா பார்த்து பழக்கம் சின்ன வயசுலேருந்து. எல்லா படத்தில் வர கேரக்டர்ஸும் நிஜ வாழ்க்கையில் இவங்க யாராக இருப்பாங்க, இவங்க எப்படி இருப்பாங்கன்னு தேடி தேடி அப்படி பார்த்தே பழகிட்டது. எந்த மொழியில் படம் பார்த்தாலும் அதை பற்றி தேடி படித்து புரிஞ்சுப்பேன். ஸோ அந்த மாதிரி இந்த படம் தமிழ்நாட்டில் இருக்க கம்யூனிஸ்ட்டு கட்சியை பற்றி எதாவது பேச போதா, இல்லைன்னா கேரளா கம்யூனிஸ்ட்டு அந்த அரசியல் பேச போதா அப்படின்னு படம் பார்த்து தெரிஞ்சுக்க ஆர்வமாக வெயிட் பண்ணுறேன். இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ கம்யூனிஸ்ட் கட்சிகள் ரொம்ப கம்மியாக குறைஞ்சிட்டாங்க. இன்றைக்கி இளைஞர்கள் கம்யூனிசம் நோக்கி போகிறதில்ல. ஸோ இந்த மேடையும் பயன்படுத்தி கம்யூனிசம் கொள்கையை இளைஞர்கள் வந்து தேடி படிக்கணும். தோழர் ஜீவா ஐயா மாதிரி நாங்கள் பழைய வண்ணாரப்பேட்டையில் தோழர் ஜீவா ஐயாக்காக ஒரு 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 கதையாக அதுக்காக தான் அவர் மாதிரி ஒருத்தர் வந்து போலி மதுபானங்களை எதிர்க்கிறப்ப இங்கே இருக்க ஒரிஜினல் பொலிட்டிஷியன்ஸ் அவருங்களை கொன்னுட்டா என்ன நடக்குன்றதான் பழைய வண்ணாரப்பேட்டை படத்தோட மொத்த கதையுமே. ஸோ தோழர் ஜீவானந்தம் அவர்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி இருக்க இளைஞர்கள் எந்த கொள்கையும் அழிந்து போகக்கூடாது. அது வந்து ரொம்ப முக்கியம். ஒரு நாட்டில் வந்து ஒரு கொள்கை உருவாகிறது, ஒரு தத்துவம் உருவாகிறது வந்து ரொம்ப கஷ்டம். அது அழியும் விளிம்பில் கொண்டு போகிறது மிகப்பெரிய தவறு. ஸோ இளைஞர்கள் கம்யூனிசமில் ஆர்வமாக இருக்கவங்க ஜீவானந்தம் ஐயா மாதிரி இருக்க தலைவர்களை தேடி படிக்கணும். அது வந்து ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் அதை நான் திரும்பவும் சொல்லிக்கிறேன். ஸோ பேக் டு சேவகன். அந்த நீலாம்பரி பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது. இசையமைப்பாளர் மோகன் சாருக்கு என்னுடைய நன்றி, வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா இருந்தது சார், ரசித்து பார்த்தேன் அந்த பாட்டை, ரொம்ப நல்லா இருந்தது அந்த tune. And director Santhosh sir, sir thank you for casting Prajan as hero. பிரஜனை ஹீரோவாக போட்டதுக்கு ரொம்ப நன்றி. அந்த ப்ரொடியூசருக்கும் நன்றி.
நாராயணன் ஒரு டைரக்டர். அவர் ஹீரோக்களை நம்புறதை விட மிருகங்களை அதிகமாக நம்புவார். ஒவ்வொரு படத்திலும் ஒரு கதை அல்ல அம்மன் ஏதோ வச்சு 25 to 28 days ஒரு படம் நடந்துக்கிட்டே இருக்கும், இன்னொரு படம் டிஸ்கஷன் இருக்கும். அப்படி 100க்கு மேலே படங்கள் எடுத்து மிகப்பெரிய வெற்றி பெற்றவர் ராமநாராயணன். முடியுமானா முடியும், வாழ்ந்து காட்டியிருக்காங்க. துரை, பசி எடுத்த துரை, எத்தனையோ டைரக்டருங்க இருக்காங்க. என் தம்பி mohanji, அவன் குறுகிய காலத்தில் சுறுசுறுப்பாக எடுப்பான். உடம்பு தான் கொஞ்சம் பெருசா, நான் சொல்றாத நீ சொல்லாத, உடம்பு தான் கொஞ்சம் பெருசா இருக்க தவிர ஃபீல்டில் இறங்கிட்டான்னா நம்ம பிரபாகரனை விட அவ்வளோ வேகமாக வேலை பார்ப்பான். என்னுடைய அருமை தம்பி பிரிட்ஜ், அவருக்கு எனக்கு என்ன தொடர்புனா, அவர் என்னை ஏறக்குறைய 45 குத்து கத்தியால குத்திருக்கார். அதாவது 5 குத்துல இறந்து போகணும் நான். ஆனால் அதை 7-8 டேக் எடுத்துக்கும். அது அவர் செய்த சதியா டைரக்டர் செய்த சதியா தெரியல. ஏறக்குறைய 45 குத்து கத்தியால நைட்டு 12 மணி. யோ நல்லா தானேயா பண்ண? இல்லை இல்லை நீங்கள் நல்லா பண்ணுங்க, அவர் சரியா குத்தலை. அவர் சார் நான் சரியா தான் தான் குத்தினேன். இல்லை இல்லை அவர் சரியா சாகலை. இப்படி சொல்லி சொல்லி 45 முறை குத்தினாரு. ஆனால் 5 டேக்கு 6 டேக். சும்மா தமாஷா சொன்னேன். அந்த தம்பி ஒரு அற்புதமான நடிகர். எனக்கு இதில் தாடி வச்சு பண்ணதால அடையாளம் தெரில. மோகனை கேட்டேன், எங்கே அந்த பிரிட்ஜு? அந்த பிரிட்ஜு இங்கே தான் இருக்குது. பார்த்தா தாடி இல்லாமல் அன்னைக்கு படத்தில் நாங்கள் பண்ணும்போது பார்த்தது. அந்த தம்பிக்கு எதிர்காலம் உண்டு. எப்போ ப்ரொடியூசர் வாழணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ நீங்கள் வாழ்வீங்க.
இன்னைக்கு சின்ன படங்களுக்கு ஓரளவுக்கு மரியாதை கிடைக்குது. மக்கள் பெரிய ஹீரோவை தான் பார்க்கறேன்னு இல்லை, பெரிய ஹீரோக்கள் படம்லாம் படுத்துருச்சு பல. இந்த 6 மாசத்துல பார்த்துருக்கோம் பல படங்கள். ஆனால் சின்ன படங்கள் வாழ்ந்திருக்கு. குட் நைட், டாடா, போர் தொழில், இப்போ வாழைன்னு ஒரு படம், அப்புறம் அப்படி சில படங்கள் சின்ன சின்னதா நம்முடைய தமிழ் பண்பாடு, கலாச்சாரம், கிராமியம் இதை அடிப்படையாக வச்சு எடுக்கிற படங்கள்லாம் வெற்றி பெறுது. நம்ம மக்கள் வந்து பார்க்குறாங்க. அதனால இந்த சேவகர் படம் நிச்சயமா வெற்றி பெறும். அந்த ப்ரொடியூசர் மனசுக்கும் டைரக்டர் மனசுக்கும் நடித்த டெக்னீஷியன் அத்தனை பேருடைய மனசுக்கும் இது ஒரு பெரிய வாழ்வை தரும். சேவகர் சேவை செய்பவன், இல்லாதவர்களுக்கு கொடுப்பவன், முடியாதவர்களை கைதூக்கி விடுபவன், பிரதிபலன் பார்க்காமல் உழைக்கிறானே அவன்தான் சேவைக்கு அதிபர் சேவகர். ஆனா இந்த காலத்துல என்ன நடக்குது நாட்டிலன்னா, கையூட்டு பெறுகிற அதிகாரிகள் 60-70%, நேர்மையான அதிகாரிகள் ஒரு 30% கூட இல்லை. இல்லாம இல்லை, இருக்காங்க. பல அக்கிரமங்கள் நடக்கிறதுக்கு பல அதிகாரிகள் காரணம், அரசியல்வாதிகள் காரணம். இன்றைக்கு எடுத்ததுக்கெல்லாம் முதலமைச்சர் சொல்றோம். கள்ளக்குறிச்சி முதலமைச்சர் என்ன பண்ணார்? இத்தனை போச்சு, போனது தப்பு, குடிச்சது தப்பு, கள்ளச்சாராயம் வித்தது தப்பு, யாரும் ஒத்துக்கல. அந்த இலாக்கா அதிகாரிகள் ஒழுங்கா பார்த்திருந்தா அது நடந்திருக்காது. அது எதுக்காக சாட்டுறோம்னா இலாக்கா முதல்வர்கிட்ட இருக்கு, அதனால முதல்வரை சொல்றாங்க. எல்லாத்தையும் முதல்வர் நேரடி, அவர் அடிக்கடி அதிகாரிகள் மீட்டிங்கை போட்டு போதைப் பொருளை கட்டுப்படுத்துங்க, கள்ளச்சாராயம் விற்கக்கூடாது என்று எத்தனை மீட்டிங் போடுறார். அதாவது இது எப்படி இருக்குன்னா, தாம்பரத்துக்கு போறதுக்காக ஒருத்தன் மவுண்ட் ரோட்ல பஸ்ஸில் நின்னான். பஸ்ஸுக்கு ஒரு பஸ்ஸு ஃபுல்லாக இருந்து நிற்காம போயிடுச்சு. ரெண்டாவது பஸ்ஸு பார்க்கறான், நிற்காம போகுது. மூணாவது பஸ்ஸு நிற்காம போகுது. அவனுக்கு வெறுப்பாயிடுச்சு, என்ன ஒரு பஸ்ஸு கூட நிற்க மாட்டேங்குது, இந்த முதலமைச்சர் என்ன பண்றார்? பஸ்ஸு இங்கே நிற்க மவுண்ட் ரோட்ல நிற்கலன்னா முதலமைச்சர் என்ன பண்றார்? சரி, அடுத்த ஒரு பஸ்ஸு காலியாக வந்தது, அதில் சீட்டு கிடைச்சது, உட்காந்துட்டான். அவன் போறான். போகும்போது இந்த பஸ்ஸு கொஞ்சம் காலியாக இருந்தால் அடுத்த ஸ்டாப்பிங் நிற்குது, ஏற்றிக்குது. பிறகு அடுத்த பஸ் ஸ்டாப்பிங் நிற்குது, ஏற்றிக்குது. இவன் கத்துறாங்க, என்ன முதலமைச்சர் பண்றார், இந்த பஸ் எல்லா இடத்துலையும் நின்று நின்று போகுது, நான் சீக்கிரம் போகணுமா தாம்பரத்துக்கு. அப்படி உனக்கு ஒரு தேவைன்னா உனக்கு கிடைக்கலன்னா குறை சொல்லுவ, கிடைச்சா ஆக அப்படி சமுதாயத்தில் அதிகாரிகளை தட்டி கேட்கிற உரிமை எல்லாருக்கும் இருக்கணும். எவனா இருக்கட்டும், எந்த அதிகாரி அரசியல்வாதியா இருக்கட்டும், தட்டி கேட்கிற உரிமை உங்ககிட்ட இருக்கணும். ஒவ்வொரு மனிதனுக்கும், தனி மனிதனுக்கும் அந்த ஒழுக்கம் நெறி இருக்கணும். ஆகவேதான் இது அற்புதமா சில சமுதாய சீர்கேடுகளை சுட்டி காட்டி போஸ் டயலாக் நிறைய பேசுறார். சமுதாய சீர்கேடுகள், லஞ்சம், ஊழல், அதிகாரிகள் செய்கிற தவறு, அரசியல்வாதி செய்கிற தவறு அத்தனையும் தட்டி கேட்கிற ஒரு அற்புதமான படமாக 25 நாட்கள் எடுத்திருக்கிறார். ஆக அந்த டைரக்டரை நான் பாராட்டுகிறேன். இன்னைக்கு தமிழக முதல்வர் உலகெங்கும் போய் தொழில் முதலீட்டாளர்களை ஈர்க்கிறார். எங்க கேரளாவிலிருந்து வந்து தமிழ் படம் எடுக்கிறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி. அந்த ஹீரோயினி சோமாவா சோனவா சானா சானா தப்பு எழுத்து பட நான் பண்ணிட்டேன், அது யாரும் தப்பா பண்ணாதீங்க. கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும்னு கொஞ்சம் தமிழில் பேசணுமா? கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும்னு தைரியமா பேசணும் பாரு, அது போதும் எங்களுக்கு, வந்துடும். வில்லன் அப்படிதான். வில்லன் கடைசியில் அந்த நன்றி வணக்கம் பிரமாதமா சொன்னார், அது போதும். கொஞ்ச நாள்ல நீங்க தமிழ் பேசுவீங்க, கொஞ்ச நாள்ல தமிழ் பேசுவீங்க. நான் ஒரே ஒரு வேண்டுகோளை வச்சுட்டு நான் முடிச்சுக்கிறேன். அதாவது ஒரு போன மாசம் ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்தது. அதில் ஒரு பாட்டு டான்ஸ் பண்ணிடுறது, ஒரு பாப்பா தங்கச்சி நல்லா பண்ணிடுறது அழகா. அது கொஞ்சம் வில்லி மாதிரி கிளாமர் சாங். அது என்ன, பஞ்சாபி பலகாரம் நான் ஆகலை சேதாரம், எதுக்கு நான் ஆதாரம் அப்படின்னு இந்த வம்பு பிடிச்ச ஸ்நேகம் எழுதியிருந்த கவிதை இது. தம்பி ஸ்நேகம் நல்லா எழுதிருந்தான், தப்பா இல்லை, அது கூட ரொம்ப விரசமாலாம் இல்லை, கிளாமர் இருந்தது, கிளாமர் இருக்கணும். அது நான் பார்த்து அந்த பாட்டு பார்த்து பிடிச்சது, நல்லா இருந்தது. அந்த பாப்பா இங்கே வாமான்னு இங்கே வந்து நின்னது. கொஞ்சம் அப்படி பார்த்துட்டு, அம்மா இல்லைம்மா நீ சேதாரம் ஆகலை, நல்ல புள்ள, போ உட்காரும்மா. இதை ஒரு 4 மீடியாக்கள்ல என்னை போட்டு உருட்டி எடுத்துட்டான் சார். என் வயசு என்ன, என் பேத்தி, என் பேத்தி சும்மா ட்ரையா இருந்தது, காமெடிக்காக அதை பண்ணேன். அந்த பாப்பா நல்லா சிரிச்சு குலுங்க குலுங்க சிரிச்சு, மேடையில் இருந்தவங்க பப்ளிக் எல்லாம் அதை காமெடியாக எடுத்துக்கிட்டாங்க. அந்த அந்த மீடியா 2-3 மீடியா மட்டும் என்ன தெரியல வினயம். நான் பொதுவாக பெண்களை அவங்க விருப்பம் இல்லாம அடுத்தவன் விரல் கூட மேல படக்கூடாது, விரல் கூட விருப்பம் இல்லாமல் படக்கூடாது. வெட்டணும், விரலை வெட்டணும். ஒரு தடவை குஷ்பு தங்கச்சி அங்கேயே பப்ளிக்ல ஒரு அறை விட்டுது ஒருத்தனை. நான் மேடையில் பேசுனேன், தங்கச்சிக்கா அரைஞ்சது, அங்க செருப்பால் எடுத்து அடிச்சிருக்கணும் அவனை, முதுகுல தட்டிட்டான். ஆனா கில்லாடி பொண்ணு அங்கேயே அடிச்சது. அப்ப நான் என்ன சொன்னேன் பப்ளிக் மீட்டிங்ல, ஆடியோ ஃபங்க்ஷன்ல, செருப்பால் அடிச்சிருக்கணும். எந்த பெண்களும் எல்லாம் நம்ம கூட பிறந்து, எனக்கே பேத்திங்க. நான் போய் ஒரு, உங்களுக்கே தெரியும், ஒரு சில விஷயம் நடக்கும்போது சில நடிகைகளின் அந்தரங்க வாழ்க்கையை பற்றி ஒரு சகோதரர் சொல்லும்போது நான் அதை எதிர்த்து போராடி கமிஷன் ஆஃபீஸர்லாம் போனேன். ஆனால் அது எதிர்ப்பு தெரிவிச்சாங்க சில சகோதரிகள், அவங்கள கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டாங்க. ஏன்னா வேற எதனா வெளியிட்டு போறாங்கன்னு அவங்க வரல. நான் போனேன். ஏன்னா தாய்மார்களுக்கு இந்த உலகத்தை, இந்தியாவை காப்பது தாய் குலம். இன்னைக்கு குடும்பத்தை, குடிகார குடும்பத்தை காப்பது தாய் குலம். குழந்தைகளை காத்து படிக்க வைப்பது தாய் குலம். ஒரு தாய் இல்லைன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் வீடுகளே இல்லை. ஒரு 60%, 40% ஆண்கள் நல்லா தான் இருக்காங்க. ஆகவே நாம் நேர்மையாக இருப்போம், தவறு செய்கிறவர்களை கண்டிப்போம், தண்டிக்க வேண்டியது அரசாங்கம். எல்லாவற்றிலும் மன தைரியம், மன உறுதி வேண்டும். இந்த படம் வெற்றி பெற வேண்டும். இந்த நாட்டில் உண்மையான சேவகர்கள், ஏழைக்கு உதவுகிற சேவகர்கள், அது அரசியல்வாதியோ அதிகாரிகளோ யாரா இருந்தாலும் அவர்கள் நல்லவர்களாக, வெற்றி பெற்றவர்களாக சமூக சேவை செய்ய வேண்டும். அதை வலியுறுத்துகிற சேவகர் படம் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என நிறைவேற வேண்டி, வாழ்க படத்தயாரிப்பாளர் தாமஸ், வாழ்க கோபிநாத் இயக்குனர். நன்றி, வணக்கம்.